ஆடி மாதம் முழுவதுமே அம்பிகையை வழிபாடு செய்திட கோடி நன்மை தேடி வரும். கோடி இன்பம் தரும் ஆடி வெள்ளி என்பது ஆன்றோர் வாக்கு. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் ஆலயங்களில் விளக்கு பூஜை நடத்தப்படுவது வழக்கம். இன்றைய தினம் அம்பிகை வழிபாடு செய்தால் வெற்றிகள் குவியும், வேதனைகள் அகலும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் ஆலய வழிபாட்டை மேற்கொண்டால் அற்புத பலன்கள் கைமேல் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும். வீட்டு வாசலில் தாமரை, இதய கமலம், ஐஸ்வர்ய கோலமிடலாம். திருமகளே வருக் என்றும் கோலமாவால் எழுதலாம். அதிகாலையில் கதவை திறக்கும் பொழுது அஷ்டலட்சுமிகளின் பெயரையும் உச்சரித்து கதவை திறக்க வேண்டும். இல்லத்து பூஜை அறையில் மகாலட்சுமி படம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி நடுநாயகமாக விநாயகர் படம் வைத்து லட்சுமி கவசம், லட்சுமி துதிகள், அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்கரநாமம், சௌந்தரிய லஹரி இவற்றை பாடுவது சிறப்பு. அம்பிகைக்கு சக்தி என்ற பெயரும் உண்டு. எந்த காரியத்தை செய்தாலும் சக்தி இருந்தால் செய், இல்லையேல் சிவனே என்றிரு என்பது ஆன்றோர்கள் வாக்கு. மனிதனின் செயல்பாடுகளுக்கு உடலில் உள்ள சக்தியும் அருள் கொடுக்கும் சக்தியான அம்பிகையும் தான். அந்த சக்தியை தான் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, உண்ணாமலை, அகிலாண்டேஸ்வரி, புவனேஸ்வரி, திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரியநாயகி, தையல் நாயகி என பல்வேறு வகையான பெயர்களால் வழிபாடு செய்து வருகிறோம். இத்தனை சிறப்புகளைக் கொண்ட அம்பிகையை முறையாக விரதமிருந்து வழிபட்டு வர ஏற்ற தினமாக அமைவது ஆடி வெள்ளிக்கிழமைகளே. கல்வி, குழந்தை பேறு, குடும்பப் பிரச்சினை, திருமண யோகம், வாழ்வில் செல்வம், மன அமைதி என அனைத்து நன்மைகளும் அடுக்கடுக்காக வந்து சேர ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையை வழிபாடு செய்வோம். அவள் அருளால் கோடி இன்பம் பெறுவோம்.